மாநகராட்சி இடத்தில் போடப்பட்டிருந்த பென்சிலிங் அப்புறப்படுத்தப்பட்டுள்ளது. நடவடிக்கை எடுக்குமா மாநகராட்சி? தூத்துக்குடி மாநகராட்சிக்கு சொந்தமான பூங்கா இடம் சின்னமணி நகரில் உள்ளது. இந்த இடத்தில் நான்கு புறமும் மாநகராட்சி சார்பில் பென்சிலிங் அமைக்கப்பட்டு மாநகராட்சிக்கு சொந்தமான இடம் என்று போர்டு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பல லட்சம் ரூபாய் செலவு செய்து மாநகராட்சி சார்பில் பென்சிலிங் போடப்பட்டுள்ளது. இந்த இடத்தின் தென்புறம் உள்ள பென்சிலிங் மாநகராட்சியில் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் தனிநபர் ஒருவர் பென்சிலிங்கை அப்புறப்படுத்தி மாநகராட்சி இடத்திற்குள் கட்டிட கழிவுகள், கட்டிடம் கட்டுவதற்கு தேவையான கம்பிகள், போர் போடும் பெரிய மிஷின் ஆகியவை மாநகராட்சி இடத்திற்குள் நிறுத்தப்பட்டுள்ளது. மாநகராட்சி அனுமதி பெறாமல் அதுவும் மாநகராட்சியால் போடப்பட்டிருந்த பென்சிலிங்கை அப்புறப்படுத்துவது என்பது அரசு சொத்தை சேதப்படுத்தி அத்துமீறி நுழைவதாகும். எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் மாநகராட்சியிடம் முறையாக எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காமல் மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்ட பென்சிலிங்கை அப்புறப்படுத்திய நபர் மீது மாநகராட்சி ஆணையர், மாநகராட்சி மேயர் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். வரும் காலங்களில் இதுபோல மாநகராட்சி இடங்களை யாரும் ஆக்கிரமிப்பு செய்யாமல் இருக்கவும், மாநகராட்சி சார்பில் அமைக்கப்பட்டுள்ள பென்சிலிங்கை அப்புறப்படுத்தவும் முன்வராமல் இருக்கும் வகையில் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது. தொடர்ந்து இதுபோல பல நிகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. மாநகராட்சி மேயர் ஜெகன் மாநகராட்சியில் பூங்காவிற்கு ஒதுக்கப்பட்ட இடங்களை கண்டுபிடித்து பூங்கா அமைத்து வருகிறார். பூங்காவிற்காக ஒதுக்கப்பட்ட பென்சிலிங் போடப்பட்ட இடத்தை எந்த ஒரு அனுமதியும் இல்லாமல் பென்சிலிங்கை அப்புறப்படுத்தியுள்ள நபர் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும்.